அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை தூய்மையான வடிவத்திலே நாம் எல்லாம் அடைந்திருக்கிறோம். இந்த மார்க்கத்தை திருக்குரானுடைய போதனைகளின் அடிப்படையிலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையிலையும் இந்த மார்க்கத்தை அடைந்திருக்கக்கூடிய நாம் கொள்கைகளிலும் வணக்க வழிபாடுகளிலும் மாத்திரம்தான் இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோமே தவிர, இதற்கு வெளியே உள்ள பல காரியங்களிலே திருக்குரானில் இருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளில் இருந்தும் நம்ம வெகு தொலைவுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். மனிதர்களுடைய நடவடிக்கைகளை பொறுத்தவரை, முஸ்லீம் என்ற முறையிலே அவர்கள் செய்ய வேண்டிய காரியங்களை பொறுத்தவரை அது இரு வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, இறைவனுக்கு மனிதன் செய்ய வேண்டிய காரியங்கள், இறைவனுடைய தொடர்பு கொள்ளக்கூடிய காரியங்கள். இந்த காரியங்களை எந்த ஒரு மனிதனுடைய தயவு இல்லாமல் ஒரு மனிதனால் செய்துவிட முடியும். நாம் தொழுகிறோம் என்றால் நாம தொழுதுவிட முடியும். நோன்பு வைக்கிறோம் என்றால் நாமவே நோன்பு வைத்துவிட முடியும். ஜக்காத்து கொடுக்கிறோம் என்றால் அதுக்கு மட்டும் ஒரு ஆள் வேணும், வாங்குறதுக்காக ஒரு ஆள் வேணும். ஹஜ்ஜி செய்வதாக இருந்தால் அதை நாம செய்துவிட முடியும். திக்ர்கள் தஸ்பீகளை நம்மளா செஞ்சிட முடியும். இது மாதிரி சில காரியங்கள் தான் அல்லாஹ்வுக்காக மனிதன் அவனா செய்து கொள்ளக்கூடிய நிலையிலே படைக்கப்பட்டிருக்கிறான். இதை தவிர திருக்குரானிலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளையும் சொல்லப்பட்டிருக்கிற பல விஷயங்கள் மனிதர்களோடு சம்பந்தப்பட்டதாகத்தான் இருக்கிறது. நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற எந்த ஒரு கட்டளை எடுத்துக்கொண்டாலும் ஒரு மனுஷனால் மாத்திரம் அதை செய்யவே இயலாது. அந்த மாதிரிதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற எல்லா அறிவுரைகளும் அடங்கி இருக்கிறது. திருமறை குர்ஆனை எடுத்துக்கொண்டோமேயானால் ஏராளமான நற்பண்புகளை, நற்குணங்களை பற்றி இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. கெட்ட குணங்களை பற்றி, கெட்ட பண்புகளை பற்றி கண்டித்து சொல்கிறது. இதெல்லாம் எப்ப சாத்தியமாகும் என்று கேட்டா மனிதர்களோடு இருந்தா தான் சாத்தியமாகும். ஒரு மனிதன் திருடக்கூடாது என்றால் அவன் மாத்திரம் ஒரே ஒருத்தன் உலகத்தில் இருந்தா திருடுவானா? டாபிக்கே வராது. மோசடி செய்யக்கூடாதுன்னு ஒரு அறிவுரை இருக்கிறது. ஒரே ஒருத்தன் தான் உலகத்தில் இருந்தா மோசடி செய்வானா? பொய் சொல்லக்கூடாதுன்னு ஒரு அறிவுரை இருக்கிறது. உலகத்துல ஒருத்தன் தான் இருக்கிறானா யார்கிட்ட போய் பொய் சொல்லுவான்? கோல் சொல்லக்கூடாதுன்னா அது ஒருத்தனால சொல்ல முடியுமா? இப்போ எந்த ஒரு கெட்ட பண்புகளை விட்டு தவிர்த்து கொள்வதாக இருந்தாலும் அது மனித சமுதாயத்தோட கலந்துதான் செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அது மாதிரி பல நல்ல விஷயங்களை வந்து தர்மம் செய்யுங்கிறோம், அவனை ஒரு ஆள் மட்டும்தான் செய்ய முடியுமா?
உண்மை பேசுகிறோம், அவன் யார்கிட்ட போய் பேசுவான்? மனிதர்கள்ட்ட தான் பேச முடியும். அப்ப நற்பண்புகளை எடுத்துக்கொள்வதாக இருந்தாலும் அது மனிதர்களோட தொடர்பு உள்ளதாக இருக்கிறது. கெட்ட பண்புகளை விட்டு தவிர்த்து கொள்வதாக இருந்தாலும் மனிதர்களோடு தொடர்புடையதாகத்தான் இருக்கிறது. இப்படிதான் சட்டங்கள் அதிகமா இருக்கிறது. எல்லா சட்டங்களும் எடுத்து பார்த்தீங்கன்னா மனுஷனோட நீங்க எப்படி வாழணுங்கிறதா தான் இருக்கிறது. அல்லாஹ்வோட நீங்க எப்படி நடக்கணுங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கிறது. இறைவனுக்காக நம்ம ஒதுக்கக்கூடிய நேரங்கள் ரொம்ப குறைவுதான். இறைவனுக்காக நம்ம செய்யக்கூடிய வணக்கங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாகத்தான் இந்த மார்க்கத்தில் தரப்பட்டிருக்கிறது. மீதி உள்ள எல்லா கட்டளைகளுமே நீங்கள் வாழுகிற உலகத்தில் பலரோடு நீங்கள் வாழ்கிறீர்கள். உங்க குடும்பத்தோட எப்படி வாழ்வது, உங்க ஊர்ல எப்படி வாழ்வது, உங்க சமுதாயத்தோட எப்படி வாழ்வது, பிற சமுதாய மக்களோட எப்படி நீங்கள் வாழ்வது, உங்களுடைய கொடுக்கல் வாங்கல்களை எப்படி நீங்கள் அமைத்துக் கொள்வது, உங்க கல்யாண காட்சிகளை நீங்கள் எப்படி செய்து கொள்வது என்று மனிதர்கள் எப்படி தங்கள் வாழ்க்கை இந்த உலகத்தில் அமைத்துக் கொள்ள வேண்டுமோ, எப்படி அமைத்துக் கொண்டால் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை தருமோ அதுதான் அதிகமாக இருக்கிறது. குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும்
அதிகமாக உள்ள விஷயத்தை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் எல்லாம் மனுஷ சம்பந்தப்பட்டதாகத்தான் இருக்கும். அந்த விஷயங்கள்ல மனிதர்களோடு எப்படி நடக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்கிறதோ, குர்ஆன் எப்படி சொல்கிறதோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்கிறார்களோ அதில் நாம் எப்படி நடக்கிறோம்? 100% அதை பேணுகிறோமா? 100 தொழுகை என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதார்களோ அப்படித்தான் தொழுவோம் என்று உறுதியாக நிற்கிறோம். விரல் அசைக்கிறோம், ஊரை எதிர்த்தால் நம்ம விட மாட்டேங்கிறோம், நெஞ்சில கை கட்டுகிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடிதான் என்னுடைய வணக்கத்தை நான் அமைத்துக் கொள்வேன், என்னுடைய நோன்பை அமைத்துக் கொள்வேன். ஒரு 5 நிமிடம் தாமதமாக நோன்பு திறக்கிறார்கள், நாங்க முன்னாடியே நோன்பு திறப்போம், எங்களுக்கு என்ன பேர் சூட்டினாலும் பரவாயில்லை என்று அதுல நாம உறுதியை காட்டுறோம். தேவை அது பாராட்டத்தக்க உறுதி, கண்டிப்பாக அது கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுல காட்டுகிற அதே உறுதியை அதே அல்லாஹ் கட்டளையிடுகிற மற்ற விஷயங்களையும் காட்டணுமா இல்லையா? அதே அல்லாஹ்வுடைய ரசூல் வழிகாட்டுகிற மற்ற விஷயத்திலையும் காட்டணுமா இல்லையா? மற்ற விஷயங்கள்ல எப்படி வந்து விடுகிறது என்று சொன்னால் நம்முடைய சுயநலம் மேலோங்குகிறது. ஒரு மனிதரோடு உள்ள உறவுல ஒரு முடிவெடுப்பதாக இருந்தால் எனக்கு எது லாபம், அதுல மட்டும்தான் நம்முடைய கவனம் செல்கிறதே தவிர என் இறைவன் இதை எப்படி விரும்புகிறான் கவனம் போக மாட்டேங்குது. என்னுடைய தூதர், என்னுடைய தலைவர் எப்படி இதுக்கு வழிகாட்டி இருக்கிறார், இதுல நம்ம கவனம் செல்ல மாட்டேங்கிறது. இதுல என்ன மாதிரி நடந்து கொண்டால் எனக்கு லாபம், எனக்கு ஆதாயம், எனக்கு சிரமம் இல்லாத வழி எது என்கிறதுல மாத்திரம்தான் நம்ம கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். அதனால நம்ம இனிமேல் இந்த தொடர்கள்ல, இந்த ஜும்மாவுடைய தொடர்கள்ல நீங்கள் வாழக்கூடிய மனித குலத்தோடு உங்களுடைய உறவுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து அல்லாஹ்வும் அவனுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லித் தந்த செய்திகளை நாம் ஒவ்வொன்றாக அறிந்து அதுலையும் நம்ம வந்து தேர வேண்டும், அதுலையும் நம்ம வந்து பாஸ் மார்க் எடுக்க வேண்டும், அதுலையும் நம்ம வெற்றி பெற்றால் தான் மறுமையில முழுமையான வெற்றியை அடைந்து கொள்ள முடியும் என்கிற வகையில் மனித குலத்தோடு உள்ள நம்முடைய உறவுகள் என்பதை பற்றி மார்க்கம் என்ன சொல்கிறது, ஒவ்வொரு விஷயமாக நாம் எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்யலாம். ஒரு அடிப்படையை இந்த வாரம் நம்ம எடுத்துக்கொள்வோம். மனிதர்களோடு நம்ம வாழக்கூடிய நேரத்தில் சில நேரங்களில் நம்ம ஒரு ஒப்பந்தம் செய்கிறோம்.
சில நேரங்களில் வாக்குறுதி கொடுத்து விடுகிறோம். இந்த ஒப்பந்தங்களுக்கும் வாக்குறுதிகளுக்கும் நம்மிடத்துல என்ன மரியாதை இருக்கிறது? இந்த ஒப்பந்தத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்னவாக இருக்கிறது? இந்த வாக்குறுதிகளில் நமக்கு இருக்கிற ஒரு பொறுப்பு எவ்வளவு இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னா அது ஜீரோன்னு சொல்லணும். எந்த ஒரு வாக்குறுதியும் ஒரு விளையாட்டாகத்தான் நம்மிடமிருந்து வெளிப்படுகிறது. எந்த ஒரு ஒப்பந்தமுமே ஒரு வேடிக்கையாகத்தான் நம்மிடமிருந்து இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒப்பந்தம் என்பதற்கும் வாக்குறுதிக்கு வித்தியாசம் இருக்கிறது. ஒப்பந்தம் என்று சொன்னால் ரெண்டு சைடில் உள்ளது. ஒப்பந்தம்னா நீ எனக்கு அதை கொடுத்தா நான் உனக்கு இது தருவேன், அது ஒப்பந்தம். வாக்குறுதி தான் ஒரு சைடு, நான் உனக்கு 1000 ரூபா நாளைக்கு தர்றேன், உனக்கு 10,000 ரூபா தர்றேன்னு சொல்றது இன்னொரு சைடில் எதிர்பார்க்கறது இல்லை. அப்போ ஒரு சைடாக இருக்கக்கூடிய வாக்குறுதி எடுத்துக்கொண்டாலும் சரி, இரண்டு பக்கமாக இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, இதை நீங்க எப்படி பேணணும், இது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒப்பந்தம் பல வகை இருக்கிறது. கல்யாணம் கூட ஒப்பந்தம் தான், நீங்க செய்யற வியாபாரம் கூட ஒப்பந்தம் தான். நீங்க பணத்தை கொடுக்குறீங்க, ஒருத்தன் ஜாமானை தர்றான்னா அது கூட ஒரு ஒப்பந்தம் தான். எல்லாமே ஒப்பந்தம். மனித வாழ்க்கையில ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோட தொடர்பு கொள்ளக்கூடிய பல விஷயங்கள் இந்த ஒப்பந்தத்தில் அடங்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வுடைய வேதமும் எந்த மாதிரி நமக்கு வலியுறுத்துகிறார் என்று பார்க்கும் பொழுது நம்ம ரொம்ப பின்தங்கி இருக்கிறோமோ, நம்ம உணர்வு பூர்வமாகத்தான் எதையும் அணுகிறோமோ என்று நினைக்கிற வகையில் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபிர்களோட வாழக்கூடிய நேரத்தில், அவர்களோடு பிரச்சனை இருக்கிற நேரத்தில் அவங்கள்ட்ட ஒப்பந்தம் பண்ணாங்க. ஒப்பந்தம் காசு பணத்துக்கு தான் வரும்னு சொல்ல இயலாது. ஒரு தெரு பிரச்சனையில் வரும், தண்ணி பிரச்சனையில் வரும், ஒரு விவகாரத்தில் வரும், எல்லாத்துலேயும் வரும். அப்போ அந்த மாதிரி அவர்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருந்த காரணத்தினால காபிர்களோடவும் சில ஒப்பந்தங்கள் செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் எல்லாம் ஒப்பந்தம் செஞ்சிட்டமே என்பதற்காக வேண்டி நம்ம நினைச்சு பார்த்தா கூட ஒத்துக்கிற மாட்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நிறைவேற்றினதை பார்த்தா இது ஏன் நிறைவேற்றினாங்க, இது நமக்கு பெரிய பாதிப்பாவில் இருக்கிறது என்று நம்முடைய மனசாட்சி கூட சொல்லும். அதையெல்லாம் தாண்டி ஒப்பந்தம்னா ஒப்பந்தம் தான். அது முஸ்லிம் அல்லாதவர்கள்ட்ட செய்கிற ஒப்பந்தமாக இருந்தாலும் அதை நீ நிறைவேற்றி தான் ஆகணும் என்கிற வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு பிடிவாதமான போக்கை கடைபிடிக்கிறார்கள். அவங்களுடைய வரலாறுல பார்க்கிறோம், ஹுதைஃபா பின் யமான் ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு சஹாபி. சில விஷயங்களை ரகசியமாக ஒன்றை சொல்வதாக இருந்தால் அவர் ரகசியத்தை பேணக்கூடியவருங்கிற வகையில் அவர்கிட்ட போய் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு சஹாபி யாருன்னா ஹுதைஃபாங்கிற சஹாபி. அவர் வந்து பத்ர் போர்ல கலந்து கொள்ளல. ஆனா பத்ர் போர் நடக்கக்கூடிய நேரத்தில் ஒரு முஸ்லிமா இருந்தார். பத்ர் போர் நடக்கக்கூடிய நேரத்தில் அவர் இஸ்லாத்தில் இருந்தார். அவரால் கலந்து கொள்ள முடிகிற ஒரு நிலைமையில இருந்தார். அவர் கலந்து கொள்ளவே இல்லை. அப்ப இதை பற்றி கேட்கிறாங்க, எங்க இஸ்லாமிய வரலாற்றிலேயே பத்ர் தானே ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு கட்டம், அந்த கட்டத்திலான முஸ்லிம்களுக்கு வாழ்வா சாவாங்கிற ஒரு நிலைமையா இருந்தது. அந்த மாதிரி ஒரு அதிகமான ஒரு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய அதுலயும் அவங்களுடைய பங்களிப்பு இல்லை.
ஹுதைஃபாட்ட கேட்கிறாங்க, அந்த பத்ர் போர்க்களத்தில் உங்களுக்கு ஏன் பங்களிப்பு இல்லை அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நானும் என்னுடைய தகப்பனாரும் நாங்க மக்காவை கடந்து மதீனாவுக்கு வந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப மக்காவில் உள்ளவர்கள் என்ன செய்யறாங்கன்னா எங்களை வழிமறிச்சிடுறாங்க. மக்காவில் உள்ள குறைஷிகள் வந்து என்னையும் தகப்பனாரை பிடிச்சி வழிமறித்து என்ன செய்யறாங்க, எங்க போறீங்க கேட்கறாங்க. இது முதல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த புதுசில் நடக்கிறது. அப்ப அதை கேள்விப்பட்டு இவர் மதீனாவுக்கு ஓடி வர பார்க்கிறாரு. அப்ப மக்காவில் இருந்த குறைஷிகள் என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேரையும் பிடிச்சி இவங்க போறதை வச்சு ஓ இஸ்லாத்துல ஏத்துக்கிறதுக்காகத்தான் இவங்க எங்க போறாங்க, மதீனாவுக்கு போறாங்கன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க, ஊகிச்சிடுறாங்க. எங்க போறீங்க, நீங்க முகமதை பார்க்க தானே போறீங்க. அவங்க வந்து உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு போய் சொல்றாங்க, முகமதை காப்பாத்திக்கிறதுக்கு பார்க்க இருக்கிறாங்க, போகல, நாங்க மதீனாவுக்கு போறோம், மதீனாவில் ஒரு வேலை இருக்கிறது, அதுக்காக நாங்கள் மதீனாவுக்கு போறோம். அவங்க திரும்ப திரும்ப கேட்கறாங்க, திரும்ப திரும்ப அதையே சொல்றாங்க. அப்ப இவர்களுக்கு ஒரு குழப்பம். அப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அல்லாஹ் மேல சத்தியமிட்டு எங்கள்கிட்ட ஒரு ஒப்பந்தம் நீங்க செய்யணும். என்ன ஒப்பந்தம் செய்யணும்? நாங்க உங்களை விடுவதா இருந்தால், இங்க இருந்து நீங்க வந்து மதீனாவுக்கு போறதுக்கு நாங்க அனுமதிப்பதாக இருந்தால் நீங்க என்ன செய்யணும், எங்கள்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போடணும். அந்த அக்ரிமெண்ட் அல்லாஹ்வுடைய, அவன் அல்லாஹ்வை நம்பக்கூடியவன் தானே, மக்காவில் உள்ள காபிர் அல்லாஹ்வை நம்புனான், அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி எங்களுக்கு அந்த உறுதிமொழி தரணும். என்ன உறுதிமொழி? முகமது எங்களோடு சண்டைக்கு வந்தால், முகமது எங்களோடு யுத்தத்துக்கு வருவாரேயானால் அப்ப நாங்க ஒரு காலத்திலையும் அவர் பக்கம் நாங்க நிக்க மாட்டோம்னு அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணுங்க. நீங்க முகமது தான் பார்க்க போறீங்க எனக்கு தெரிகிறது, நீங்க சொல்றதை நம்பி நாங்க உங்களை அனுப்புறோம், சரி மதீனாவுக்கு போங்க. மதீனாவுல இருந்து முகமது எங்களோடு சண்டைக்கு வருவாரேயானால் அந்த முகமதோடு நாங்க சேர மாட்டோம்னு சொல்லி இது அல்லாஹ் மேல சத்தியம்னு உறுதிமொழி தாங்க கேட்கறாங்க. இவங்க அந்த உறுதிமொழியை கொடுத்துட்டாங்க. நிறைவேற்றுறதுக்காக கொடுக்கல. எது கொடுத்தாங்க? சும்மா அப்போதைக்கு தப்பிச்சுக்கிறோமே என்பதற்காக என்ன பண்றாங்க, கண்டிப்பா நாங்க செய்யறோம், அல்லாஹ் மேல சத்தியமா செய்யறோம்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க. வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. ஏத்துட்டு என்ன செய்யறாங்கன்னா இதை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இந்த மாதிரி வர்ற வழியில இப்படி ஒண்ணு நடந்துருச்சு, நாங்க என்ன செய்யறது? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நஃபீலஹும் லிஅஹதிஹிம், அவங்கள்ட்ட செஞ்ச ஒப்பந்தத்தை நம்ம நிறைவேற்றி தான் ஆகணும். போங்க ரெண்டு பேரும் திரும்பி போய் விடுங்கள். அவர்களுக்கு எதிராக நீங்க அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க, நாங்க பாத்துக்கிறோம். போர்க்களங்கள்ல நீங்க பங்கெடுக்க வேணாம், அவங்களுக்காக வேண்டி நாங்க அல்லாவை இவங்களுக்கு வெற்றி கொடுக்காதே, முஸ்லிம்களுக்கு வெற்றி கூட நீங்க துஆ செய்யுங்க. ஆனா ஒப்பந்தம் நீங்க போட்ட காரணத்தினால அதை கூட நிறைவேற்றுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்ச காரணத்தினால தான் நாங்க என்ன செஞ்சோம், அந்த பத்ர்ல நான் கலந்து கொள்ளவில்லை, இல்லைன்னா பத்ர்ல கலந்திருப்பேன். அதுக்கப்புறம் காலாவதியாச்சு, அதுக்கப்புறம் அவர்களுக்கு நமக்கு மத்தியில் உள்ள ஒப்பந்தங்கள்லாம் முடிஞ்சு போச்சு, சண்டைக்கு போனாங்க. அப்ப இந்த பத்ர்ல கலந்து கொள்ளாமல் இருப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட முறையிடும் பொழுது, ஒரு அல்லாஹ் மேல ஒரு சத்தியம் பண்ணி ஒரு உறுதிமொழி கொடுத்துட்டீங்களே, நெருக்கடியான கட்டமா இருந்தாலும் பரவாயில்லை, நீ கலந்து கொள்ளாதே. அப்ப இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பந்தங்களை நிறைவேற்றுவதில் இவ்வளவு முக்கியத்துவத்தை காட்டுறார்கள்.
அதே மாதிரி அபூ ராஃபின்னு ஒரு சஹாபி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அவங்களால் விடுதலை செய்யப்பட்ட ஊழியராக இருந்தவர்னு கேள்விப்படுறோம். இவர் வந்து மக்காவுல இருந்து அங்க உள்ள அடிமையா இருக்கிறாரு. அவரை வந்து ஒரு தூதரை அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு கடிதம் கொடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை போய் நீங்க இந்த கடிதத்தை கொடுத்துட்டு வா என்று அபூ ராஃபிங்கிறவங்களை மக்காவில் உள்ளவர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. அவர் மக்காவுக்கு மதீனாவுக்கு வர்றாங்க. வந்து நபி அப்ப இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்கு வரல, அவர் அந்த மக்களுடைய தூதராக தான் வர்றார். அவருக்கு இஸ்லாத்தின் மீது எந்த ஒரு ஈடுபாடோ ஒரு ஆர்வமோ கிடையாது. அந்த சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக இங்க வர்றார். வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்கிறாரு. அங்க உள்ள மக்களை எல்லாம் பார்க்கிறாரு. அவங்களுடைய அந்த அடக்கம் ஒடுக்கம் பண்பாடு பழக்க வழக்கம் வணக்க முறைகள் எல்லாமே அவருக்கு பிடிக்குது. பிடிச்சவொடனே என்ன செய்கிறாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாரு, நான் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன், உங்களை பார்க்கறதுக்கு வந்து நான் வேற ஆளா வந்தேன், இப்போ உங்களை பார்த்த பிறகு நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன், ஆனா நான் வந்து இங்கே தான் இருப்பேன், திரும்பி நான் போக மாட்டேன் அப்படிங்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திரும்பி நீ போகணும், நீ என்ன வேலையா வந்த, ஒரு செய்தியோடு உன்னை அனுப்பி இருக்கிறாங்க, அதுக்கு நீ வந்து ரிப்ளை பண்ணி ஆகணும். உங்களுக்கு நான் என்ன பதில் சொல்றேங்கிற கொண்டு போய் எங்க கூடு கொடுத்த பிறகு அதுக்கு பிறகு உனக்கு உறுதியா இருந்து வரணும்னு சொன்ன அப்புறம் ஓடியாந்துரு. இப்ப நீ இருக்கக்கூடாது, இப்ப நீ போய்தான் அவனைய உன்னை நம்பி ஒரு வேலையை ஒப்படைத்து அனுப்பி இருக்கிறார்கள். முகமது என்ன சொல்றாருன்னு கேட்டுக்கிட்டோம், என்ன மேட்ரு ஹதீஸ்ல வரல, என்னமோ ஒரு விஷயத்தை சொல்லி அனுப்பி இருக்கிறார்கள். அப்ப என்னுடைய பதிலை பெற்றுக்கொண்டு தருவது நீ எடுத்துக்கொண்ட ஒப்பந்தம். அவங்கள்ட்ட என்ன ஒப்பந்தம் செஞ்சிருக்கிற? நான் முகமதுகிட்ட போவேன், உங்க செய்தி அவர்கிட்ட ஒப்படைப்பேன், அவர் சொல்ற பதிலை நான் வாங்குவேன், உங்கள்கிட்ட கொண்டாந்து தருவேன், இதான் அக்ரிமெண்ட்டு. இந்த அக்ரிமெண்ட் அடிப்படையில் நீ வந்திருக்கும் பொழுது நான் இப்ப இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன்னு சொல்லி அக்ரிமெண்ட்டை மீறினால் இஸ்லாத்தை ஏத்துக்க, அதை நீ விட தேவையில்லை. அக்ரிமெண்ட் நீ என்ன செய்யணும், அவங்க ஆளாத்தானே திரும்பி போகணும். போய் இந்த அக்ரிமெண்ட் முகமது சொன்னார்னு ரிப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ மாற வேண்டியது இருக்குமே, ஆனால் திரும்பி வா. ஆனா போன கையோட ஒடியான்ட்டார், ஒரு விஷயம். போனாரு, செய்தியை சொன்னாரு, உடனே திருப்பி ஒடியான்ட்டார், இது தப்பு கிடையாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அபூ ராஃபிங்கிறவர் வந்து அந்த சமுதாயத்தின் பிரதிநிதியா வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் உடனே எங்கால போயிட்டார், நாங்க விடமாட்டோம்னு சொல்லல, நீ செஞ்ச அக்ரிமெண்ட் நிறைவேற்று, ஒப்பந்தம்னா ஒப்பந்தம் தான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை திருப்பி அனுப்புனதை நம்ம பார்க்கிறோம். இதுவும் ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய வரலாறுல ரொம்ப பெரிய ஒரு அதிசயமான சஹாபாக்களை அங்கீகரிக்க மறுத்த ஒரு ஆள் கூட கட்டுப்பட மாட்டேன்ட்டாங்க. அது மாதிரியான ஒரு சம்பவம் இருக்குமே ஆனால் அந்த ஹுதைபியாவுடைய சம்பவத்தை சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உம்ரா செய்வதற்காக பிரயாணம் பண்ணி போறாங்க.
சண்டைக்கு போகல, யுத்தத்திற்காக போகல, காபாங்கிற ஒரு ஆலயத்தில் போய் நம்ம என்ன செய்வோம், உம்ரா செய்வோம் என்பதற்காக சஹாபாக்களை எல்லாம் அழைத்து கொண்டு உம்ராவுக்குன்னு போறாங்க. அந்த ஊரார்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவர்கள் உம்ராவுக்கு வர்றது தெரிஞ்சா கூட ரசாபாசம் வருங்கிற ஒரு நிலைமையை ஏற்கனவே பல சண்டைகள் நடந்திருக்கிறது. அவங்களுக்கு மத்தியில் யுத்தங்களை சந்திச்சிருக்கிறாங்க. ஊருக்குள்ளே இந்த ஆள் வந்துட்டாருன்னு சொன்னா, உள்ளூரில் உள்ளவங்க யாராவது ஏதாவது செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா பாரதூரமான விளைவு ஏற்பட்டுருமேன்னு சொல்லி அவங்களும் பயப்படுறாங்க. நபிகள் நாயகம் செல்லாசத்து உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கிறது. என்ன பயம்? ஹரமுல சண்டை வந்துருமோ, புனித எல்லைக்குள்ள விவகாரம் வந்துருமோ, நம்ம உம்ராவை கொண்டு போய் அங்க போய் ரத்தம் சிந்துற ஒரு நிலைமை உண்டாயிருமோன்னு சொல்லி அவங்களுக்கும் பயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ராவுக்கு போனாலும் உள்ளூர் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கிறது, மக்காவில் உள்ளவர்களுக்கு அதே மாதிரியான பயம். இவங்களுடைய பயம் நமக்கு எப்படி தெரியுது? ஹதீஸ்ல வருது, நம்மளை ஊகிச்சு சொல்லல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கொண்டிருக்கும் பொழுது அந்த ஒட்டகம் வந்து அடம் பிடிக்குது. கசுவா என்கிற பேர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகம் இருந்தது. அந்த ஒட்டகம் என்ன பண்ணுது, ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தவுடனே நகர மாட்டேங்குது. என்னென்னமோ பண்ணி பார்க்கறாங்க. அப்ப சஹாபாக்கள்லாம் பேசுறாங்க, இந்த கசுவா வந்து அது சண்டித்தனம் செய்கிறது, கசுவா வந்து துரோகம் செய்கிறதுன்னு சொல்லி அந்த ஒட்டகத்தை எல்லாரும் திட்டுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல, கசுவா வந்து சண்டித்தனம் செய்யல, அது சண்டித்தனம் செய்கிறது ஒட்டகத்துடைய பழக்கத்திலையும் கிடையாது. அவ்வளவு அழகாக பயிற்றுவிக்கப்பட்ட ஒரு ஒட்டகம். அதை வந்து யானை படையை தடுத்து நிறுத்தினானே அவன் தடுத்து நிறுத்துறான். யானை படை அப்படின்னு சொல்றாங்க, ஹபிசஹா ஹாபிசுல் ஃபீல், யானை படை காபாவை அழிக்க வந்துச்சே. ஆபிரகா என்கிற மன்னனுடைய தலைமையில ஒரு யானை படையை கொண்டு வந்து காபத்துல்லாவை அழிக்க வந்துச்சே. அப்ப யானை படையெல்லாம் தடுத்து நிறுத்தினானே அவனாக்கு இப்ப தடுத்து நிறுத்தினான். அதை சண்டை வர வேணான்னு அல்லாஹ் விரும்புறாங்கிறாங்க. எதுக்கு அல்லாஹ் தடுத்திருக்கிறான்னு கேட்டா, அந்த ஹரமுல எப்படி சண்டைக்கு வரும் பொழுது யானை படை அல்லாஹ் தடுத்து நிறுத்தினானோ அந்த மாதிரி என்னுடைய இந்த ஒட்டகத்தை அல்லாஹ் நிப்பாட்டி இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு சொல்றாங்க, இப்ப நான் வந்திருக்கிறேன், ஹரமில் ரத்தத்தை ஓட்டக்கூடாது என்பதற்காக எத்தகைய உடன்படிக்கைக்கு அவர்கள் வந்தாலும் நான் இணங்கி போவேன். அப்ப சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் உம்ராவுக்கு தான் வந்திருக்கிறேன், ஆனா ரத்தம் ஓடிருமோ என்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டு அதை தவிர்ப்பதற்காக எந்த விலை கொடுக்க வேண்டி வந்தாலும் நான் கொடுப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பக்கம் சொல்றாங்க. பயந்துருக்காங்கன்னு வழங்குது. என்ன பயம்? ஹரமுல ரத்தம் ஓட்டிடக்கூடாது, புனித இடத்துல போய் வணக்கம் செய்ய போறோம்னு போய் ரத்தார ஓட்டிடக்கூடாது, அதை தவிர்க்க விரும்புறாங்க. இதை ஒரு அறிகுறியாகவும் நினைக்கிறாங்க. இந்த ஒட்டகம் சண்டித்தனம் பண்ணதை சரி அல்லாஹ் விரும்பலை, ஏன் வந்தீங்கன்னு அல்லாஹ் தடுக்கிறாங்கிற மாதிரி அவங்களுக்கு ஃபீலிங் ஆகுது. அங்கேயும் அதே மாதிரி, அங்கே என்னது, உள்ள வந்து உம்ராண்டு வந்து மொத்தத்தை கைப்பற்றி என்ன பண்றது, நம்மளுக்கு ஏற்று செஞ்சா என்ன, அவங்களும் அந்த மக்காவில் ரத்தம் ஓட்டக்கூடாது என்பதில் அக்கறை உள்ளவங்களா தான் இருந்தாங்க. அப்போ அவங்களும் என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், நடுவில் ஒரு ஆட்களை அனுப்பி தூது மாதிரி பேசுறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே முகாமிட்டு இருக்கிறாங்க ஹுதைபியாங்கிற இடத்துல. அங்கே இருந்து என்ன செய்யறாங்க, ஒரு சாரார் வந்து பேச்சுவார்த்தை நடக்குது. அப்போ பேச்சுவார்த்தை நடந்து என்ன முடிவு வருது, ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்குருவோம், பேச்சுவார்த்தையில என்ன செய்வோம்? சும்மா பேச்சுவார்த்தை, இப்போ திரும்பிலாம் நாங்கள் போக மாட்டோம், உள்ள வரணும்னு இவங்க சொல்றாங்க, திரும்பி போங்கன்னு இவங்க சொல்றாங்க, இப்படி போக முடியாது. நாங்க திரும்பி போறது எந்த அடிப்படையில், என்ன அடிப்படையில் திரும்பி போவது? நீங்களும் நாங்களும் இனிமே எப்படி உங்களுக்கு பயந்துக்கு நாங்கள் திரும்பி போக மாட்டோம், ஒரு உறுதிமொழியோடு தான் திரும்பி போவோம்ங்கிற அடிப்படையில் பேச்சுவார்த்தை என்ன செய்யுது நடத்தணும்னு முடிவு எடுக்கிறாங்க. பேச்சுவார்த்தையுடைய தலைவராக சுஹைல்னு ஒரு ஆளை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த சமுதாயத்தில் நல்ல நாவன்மை மிக்கவர், ரொம்ப அற்புதமாக விஷயங்கள் எடுத்து விளக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்தார். அந்த சுஹைல்ங்கிற ஒரு ஆளை வந்து கடைசியாக என்ன செய்யறாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசுறாங்க? முகமது, நீங்க இந்த வருஷம் திரும்பி போயிடணும், இந்த வருஷம் அக்ரிமெண்ட் என்னது, நீங்க வந்துட்டீங்கல்ல திரும்பி போயிடணும், ஆனா அடுத்த வருஷம் நீங்க வாங்க தடுக்க மாட்டோம். அது அறவே தடுக்கிறதா இருந்தா திரும்பி போக மாட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது அக்ரிமெண்ட் அதானே. இந்த வருஷம் வேணாங்கிறீங்களா, அது பெரிய வாக்குவாதம் நடக்கிறது. கடைசி அக்ரிமெண்ட் என்ன, நீங்க உம்ராவுக்கு வந்தீங்கல்ல, இப்ப நாங்க விட மாட்டோம், விட்டோம்னு சொன்னா குறைஷிகள் வந்து கோழைத்தனமாகி விட்டார்கள் ஊரே பேசிடும், உலகமே எங்களை விமர்சிக்கும், நாங்க பயந்துட்டோம்னு ஒரு விஷயம் வந்துடக்கூடாது, எங்களுக்குன்னு ஒரு மான பிரச்சனையா போச்சு. இது மான பிரச்சனையா இருக்கிறதுனால எங்களுக்கும் இல்லாம உங்களுக்கும் இல்லாம உங்களுக்கும் மான பிரச்சனை ஆயிடக்கூடாது. அதனால என்ன பண்ணுங்க, இந்த வருஷம் திரும்பி போயிருங்க, அடுத்த வருஷம் நீங்க வந்து நாங்க தடுக்க மாட்டோம், இது நாங்க உங்களுக்கு விட்டு தரோம், நீங்க எங்களுக்கு இதை விட்டு தாங்க. ரெண்டு பேரும் விட்டு தராங்க. என்னது, இந்த வருஷம் வரக்கூடாது என்பதில் ரசூல்லா விட்டு தர்றாங்க, அடுத்த வருஷம் தடுக்க கூடாதுங்கிறதுல அவங்க விட்டு தர்றாங்க. சரின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒத்துக்கிறாங்க. சரி இந்த வருஷம் திரும்புறோம். கொதிக்குது, சஹாபாக்கள்லாம் கொதிக்கிறாங்க. என்னது, உமர் ரலியல்லாஹு அன்ஹுல இருந்து ஒவ்வொரு சஹாபியும் இது என்ன இது அக்ரிமெண்ட், எதுக்கு வந்தோம், இபாதத்து செய்ய வேணாம்னு தடுக்கிறான், நீங்க என்ன பண்றீங்கன்னு நேருக்கு நேரில் நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் நெசமா தூதர் அப்படின்னா கேட்கறாங்க. நீங்க நெசமா அல்லாஹ்வுடைய தூதர் தானா? ஆமா. உம்ராவுக்கு வருவோம்னு தானே கூட்டு வந்தேன். ஆமா. அப்ப ஏன் போக சொல்றீங்க? இந்த வருஷம் உம்ரான்னு ஒன்று சொன்னா, இந்த வருஷம் உம்ரா செய்வோம் நம்ம சொன்னோன்னா அடுத்த வருஷம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு அதெல்லாம் சமாதானப்படுத்துறாங்க. ஆனா அது முழுசா எடுபடலை. கடைசி என்ன ஆகுது, அடுத்த கண்டிஷனை போடுறாங்க. என்ன கண்டிஷன்? உங்களை சேர்ந்த யாராவது, எங்க மக்காவில் உள்ள யாராவது உங்க மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு உங்கள்கிட்ட வந்தாங்கன்னு சொன்னா பிடிச்சி எங்களை திருப்பி தந்துடணும். மக்காவுல இருந்து ஒரு ஆள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு நாளைக்கு மதீனாவுக்கு வரலாம், அப்படி வந்தார்களே ஆனால் அவங்கள திருப்பி எங்கள்கிட்ட கொண்டாந்து என்ன செய்யணும், ஒப்படைக்கணுங்கிறாங்க. ரசூல்லா அதுவும் சரின்ட்டாங்க. உடனே உடனே சரிங்கள, வாக்குவாதம் நடந்து கடைசி ஒரு முடிவுக்கு வருவாங்கல்ல, கடைசி முடிவு என்னது, சரிப்பான்னு சொல்லிட்டாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே இந்த சுகையில் இருக்கார்ல, இவருடைய மகனே ஓடி வர்றார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வராங்க. யார் அந்த சமுதாயத்தின் சார்பாக பேசி கொண்டிருக்கிறாரோ அந்த சுகையிலுடைய மகன் அபூ ஜந்தல்ங்கிறவர் என்ன செய்யறாரு, விலங்குகள் போட்டு வச்சிருக்கிறாங்க. அவரை விலங்கு அறுத்துட்டு ஓடியான்ட்டார். அவர் இந்த இடத்துக்கு பக்கத்துலான மக்கள் வந்து பக்கமா இருக்கும், ஓடி வந்துட்டார். ஓடி வந்தோன்னு என்ன செய்யறாரு, அல்லாஹ்வுடைய தூதரை என்னை ஏத்துக்கிறங்கிறாரு. உடனே சுகையில் என்ன பண்றாரு, நம்ம அக்ரிமெண்ட் என்ன, வந்தா திருப்பி தரணும்னு இருக்குதா அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அட பேசி தானே போறோம், எழுதலையப்ப கையெழுத்து ஒன்றும் போடலேங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சமாளிச்சு பார்க்கறாங்க, என்ன கையெழுத்தா போட்டோம் பேசி தானே இருக்கிறோம், அதெல்லாம் முடியாது, இல்லைன்னா ஒப்பந்தத்துக்கு நான் வரமாட்டோம், ரத்தார் ஓட்ட ரெடிங்கிற மாதிரி அவங்க பேசுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, சரி ஒப்பந்தம் இருக்கிறது, இந்த ஒரு ஆளுக்கு மட்டும் எனக்கு வந்து சலுகை கொடுங்க, இனிமே ஒரு வச்சுக்கிடுவோம், ஒப்பந்தம் முடிவாக ஆகிருக்கட்டும், ஒரு ஆள் வந்துட்டார்லப்பா, அவர் கெஞ்சுறாரு, நான் முஸ்லீமாகி வந்தவொடனே என்னை திருப்பி அனுப்ப போறீங்களா அப்படிலாம் கேட்கிறாரு. ரசூலுல்லாஹ் இறங்கி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, அந்த பேச்சே இடம் கிடையாது. ஒப்பந்தத்தை முதல்ல நீங்க நிறைவேற்றுறீங்களாங்கிறதுக்கு இதை நாங்கள் அளவுகோலை வைக்கிறோம். சரின்னு சொல்லிட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி அவரை அழைச்சிட்டு போங்க, இந்த அங்கே ஒப்படைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஒப்பந்தம் ஆவலை பாருங்க, கையெழுத்து ஆவலை. உடனடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அதை ஒப்படைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன, அவர் சங்கில எடுத்துட்டு ஓடி போயிடுறாரு, அது ஒரு விஷயம். ஆனா அவங்கள்ட்ட என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பந்தத்துக்காக வேண்டி ஒப்படைச்சிடுறாங்க. போன பிறகு அபூ பசீர்னு ஒரு ஆள் என்ன பண்றாரு, அவரு மக்காவுல இருந்து ஓடி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து மதீனாவுக்கு ஓடியாந்துடுறாரு. அவரை விரட்டிக்கிட்டே ரெண்டு பேரும் வர்றாங்க, மக்காவுல இருந்து பிடிச்சி தர்றதுக்காக வேண்டி. ரசூலுல்லாஹ் வந்து சந்திக்கிறாங்க, ஒப்பந்தப்படி நீங்க வந்துட்டாரு, எங்கள்கிட்ட நீங்க திருப்பி தந்துடணும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிச்சவர் என்ன செய்யறாங்க, ஒப்படைக்கிறாங்க. முஸ்லீம் தான் அவரு, ஒப்படைக்கிறாங்க. அவர் போய் தப்பிச்ச முடியாது, அது ஒரு விஷயம். அவங்க ரெண்டு பேர்ல ஒரு ஆளை காலி பண்ணி விட்டு அவர் ஒரு இடத்துல ஒதுங்கிட்டாரு. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லீமா வந்துட்டாரு, கள்ளத்தனம் பண்ணுவோமே, அதெல்லாம் வந்து நாங்கள் என்ன செய்வோம், ஒளிஞ்சிக்க எங்கேயாவது ஒளிச்சு வைக்கலாம்ல, எங்கிட்ட ஒளிஞ்சு இருந்துக்க, எனக்கு தெரியாதுன்னு சொல்லி போடுறேன், அதெல்லாம் கிடையாது. ஒப்பந்தம் எழுதுனா எழுதுனதுதான். ஒரு முஸ்லீம் என்பவன் நாணயமா இருப்பான், ஒரு முஸ்லீம் வந்து சொல் மீற மாட்டான், சொன்னதில் அப்படி நிற்பாங்கிற ஒரு பேர் வரணும் என்பதற்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்களே தவிர, இந்த நேரத்தில் நினைத்திருந்தால் அபூ பஷீர் என்ன பண்ணியிருக்கலாம், எங்கேயாவது கடத்தி வச்சிருக்கலாம், சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம், பொய் கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படி பிடித்து என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பந்தத்தின்படி கொடுக்குறாங்க. கொன்னுட்டு மறுபடியும் வர்றாரு. ஒரு ஆளை கொன்னுவிட்டு உன் வாழு நல்லா இருக்கான்னு கேட்கிறாரு. அவனுக்கு இருக்குத்தனமா, ஆமா நல்லா தான் இருக்குங்கிறான். அதை டெஸ்ட் பண்ற மாதிரி பார்த்து என்ன செய்யறாரு, ஒரு ஆளை கொன்னுட்டு ஓடி இன்னொருத்தரை கொல்ல போகும்போது பயந்து ஓடி நான் அவன் விரட்டிட்டே வர்றான். ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி ஒரு ஆளை கொண்டு விட்டு என்னையும் கொல்றது விரட்டிட்டு வர்றாரு. அப்புறம் ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, இந்த ஆளு கொஞ்சம் இடம் கொடுத்தோம்னா ஒரு ஆள் சப்போர்ட் கிடைச்சா நாளைக்கு வர்ற சண்டை இன்னைக்கே உண்டாக்கிடுவார் போல இருக்குன்னு சொல்றாங்களா. ஆஹா, மறுபடியும் நம்மளை பிடிச்சி கொடுத்துட்டு ஓடி போயிடுறாரு அவர். ரசூல்லாட்ட இருந்தா மறுபடியும் பிடிச்சி ஒப்படைச்சிருவாங்க, நம்முடைய செயலை ரசூல்லா அங்கீகரிக்கலைன்னு சொல்லி மறுபடியும் ஓட்டம் எடுத்துடுறாரு. அப்ப ஒரு காபிர்கள்ட்ட செய்யற ஒரு உடன்படிக்கை, அது உடன்படிக்கைனா உடன்படிக்கை தான், யோசிச்சு தானே முடிவு எடுக்கிறோம், அவசரப்பட்டு எடுத்த முடிவு இல்லை, இல்ல சாதக பாதகத்தில் பேசி தானே முடிவு எடுக்கிறோம். அந்த மாதிரி எடுத்த ஒரு உடன்படிக்கையும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உசுரை கொடுத்து நிலைநாட்டுறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, உம்ரா இல்லைன்னு ஆயிடுச்சு, திரும்பி போகணும். அப்போ ஒட்டகத்தோடு வந்திருப்பாங்களே குர்பானி பிராணி, எல்லாம் குர்பானி பிராணி அருங்கப்பா, அறுத்துட்டு மொட்டை அடிச்சுட்டு நீங்க வாட்டுக்கு போய்கிட்டே இருங்கப்பான்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
ஒரு ஆள் எந்திரிக்கல. இந்த ஒப்பந்தம்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை சஹாபாக்கள் எப்படி பேணுவாங்க? உடனே பேணுவாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, நம்ம வந்த வேலை நடக்கல, அதனால குர்பானிக்குன்னு பிராணியை கொண்டு வந்துட்டோம், அதை இங்கே அறுத்துருங்க, மொட்டை இப்போ அந்த நம்ம வேலை முடிஞ்சிருச்சுங்க, இஹ்ராம் விட்டு களையிறதுக்காக வேண்டி நீங்கள் மொட்டை அடித்து என்ன செய்யுங்க, இஹ்ராம்ல இருந்து விடுபட்டுருங்க அப்படின்னு உத்தரவு போடுறாங்க. ஒரு ஆள் கேட்கல. திருப்பி சொல்றாங்க, ஒரு ஆள் எந்திரிக்கல. அப்படி வர அப்படின்னா அந்த ஒப்பந்தம் அவ்வளவு பேர் கசப்பா இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒத்துக்கிட்ட இந்த ஒரு விஷயம் என்ன, எப்படி நம்மளை கூட்டிட்டு வந்தாங்க, பெரிய வீராவேசமா கூட்டிட்டு வந்துட்டு இப்படி கேவலம் அப்படிதான் பாக்குறாங்க, கேவலமா போச்சே, இஹ்ராமுக்கு உம்ராவுக்கு தான் வந்தோம், அது இல்லாம ஆக்கி முகத்தை தொங்க விடுற நிலையை ரசூலுல்லாஹ் உண்டாக்கிட்டாங்களேன்னு சொல்லி புடிவாதம் பிடிக்கிறாங்க. ஆனா எதுக்கு பிடிச்சாங்க? கட்டுப்படக்கூடாதுங்கிறதுக்கு இல்ல. இந்த புடிவாதத்தினால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவை மாத்தினாலும் மாத்திருவாங்க, இல்ல வாங்கப்பா போவோம்னு கூட்டிட்டு போயிருவாங்கன்னு நினைச்சாங்களே தவிர எதிர்த்து நிக்கிறத செய்யல. அவங்க என்னது, ரசூலுல்லாஹ்ட்ட இப்படி எதிர்ப்பு தெரிவித்தால் முடிவை மாத்திருவாங்கன்னு நினைச்சாங்க. உம்மு சலமாட்ட ரசூலுல்லாஹ் உள்ள போறாங்க. உம்மு சலமா என்ன சொல்றாங்க, ஒரு நல்ல யோசனை சொல்றாங்க, நீ யார்ட்டையும் பேசாதீங்க, நீங்க வாட்டுக்கு போய் நீங்க முதல்ல குர்பானியை கொடுங்க, நீங்க மொட்டை அடிங்க, மனமட்டு எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, நீங்க வளைஞ்சிருவீங்கன்னு அவங்க பாக்குறாங்க, உங்களை மீறுறதுக்கு அவங்க நினைக்கல, நீங்க செஞ்சிட்டீங்கன்னா இதுல மாற்றம் கிடையாதுன்னு முடிவு வந்துருவாங்க, அதனால நீங்க போய் முதல்ல என்ன செய்யுங்க, குர்பானி பிராணி யாருங்க, நீங்க மொட்டை அடிங்க, மடமட்டு எல்லாம் செய்வாங்கன்னு உம்மு சலமா சொன்ன உடனே யார்ட்டையும் பேசாம ரசூலுல்லாஹ் வர்றாங்க. அப்படி செஞ்ச உடனே மரமட்டம் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் மீறுவது நோக்கம் அல்ல, சஹாபாக்கள் கட்டுப்படாம இந்த திருப்தி இல்ல, ரசூலுல்லாஹ் எப்படியா சரி கட்டிடலாம், கோபமா இருந்தா இந்த முடிவை மாத்துவாங்க, ஒப்பந்தத்தை உடைச்சுக்கிட்டு நம்மளை உள்ள கூட்டிட்டு போயிடுவாங்க, அது இல்லைன்னு கன்ஃபார்மா மொட்டை அடிச்சாச்சுன்னு தெரிஞ்ச உடனே, குர்பானி பிராணி அர்த்தாச்சுன்னு தெரிஞ்ச உடனே உம்ரா இனி இல்லை, தெளிவா ரசூலுல்லாஹ் டிக்ளேர் பண்ண மாத்த மாட்டேன் என்பதை செயல் மூலமா நிரூபிச்ச உடனே அவ்வளவு அப்படி கட்டுப்பட்டாங்க சஹாபாக்கள். அப்ப அவ்வளவு வெறுப்பான ஒரு விஷயத்தை கூட சஹாபாக்கள் அந்த மாதிரி கடைப்பிடிச்சது பார்க்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில இந்த ஒப்பந்தங்கள், நிறைய ஒப்பந்தங்கள் சம்பந்தமா நிறைய தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. நம்ம ஒரு சமுதாயத்தோட, ஒரு நிறுவனத்தோட, ஒரு நபரோட, ஒரு எதிரியோட, பிற இயக்கங்களோட என்ன ஒரு அக்ரிமெண்ட் போட்டாலும் சரி, அந்த அக்ரிமெண்ட் என்ன செய்யணும், உசுரை கொடுத்து காப்பாற்றணும். அதில் நமக்கு பாதிப்பு இருந்தாலும் என்ன செய்யணும், அந்த அக்ரிமெண்ட்டை நிறைவேற்றுவதில் உறுதியாக நிற்க வேண்டும். இது தொடர்பான அடுத்தடுத்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம்.